தனுசு ராசிக்காருடைய வாழ்க்கையில எப்போதுமே சரிங்க, இப்போன்னு கிடையாதுங்க, எந்த ஒரு நாளாக இருந்தாலும் சரிங்க, பெத்தவங்க தான் முக்கியம்ன்றதுல ஒரு மு- முக்கியமான ஒரு விஷயமா பார்ப்பாங்க. தன்னுடைய வாழ்க்கையில யார் வந்து ஆகலும் சரி, யார் போனாலும் சரி, இவர்களுக்கு முக்கியமான ஒரு நபர்னா அது தன்னுடைய பெத்தவங்க மட்டுமே தான். என்னைக்குமே தன் பெத்தவங்களை ரொம்ப மதிப்பாங்க, மரியாதை கொடுப்பாங்க. அவர்களுக்காக என்ன ஒரு விஷயத்தினாலும் தன்னுடைய வாழ்க்கையில இருந்து இழந்துப்பாங்க. தன்னுடைய வாழ்க்கையில இவங்களை விட்டுட்டு வரனா கூட இவருடைய பெற்றோர்களுக்காக யாரை வேணாலும் விட்டுட்டு வரக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட தனுசு ராசினுடைய வாழ்க்கையில சில நாட்களாக, சில மாதங்களாக, வருஷங்களாக, சின்ன வயசுல இருந்து நிறைய துன்பங்களையும் இதோடு சேர்த்து சந்திச்சிருக்காங்க. இவங்களுடைய பெத்தவங்களுக்காக அதை செய்வாங்க, இதை செய்வாங்க நம்ம சொன்னோம். ஆனா இவர்களுடைய பெற்றோர்களே இந்த தனுசு ராசிக்காரர்களை பல முறை இவர்கள் முன் ஒன்று பேசுவதும் பின் போய் ஒன்று பேசுவதும் செஞ்சிருக்காங்க. இவர்களுடைய தனுசு ராசிக்காரருடைய வாழ்க்கையில இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில த பெத்தவங்களை நம்பலாமா வேணாமான்ற அளவுக்கு கேள்விக்குறிகள்ன்றது வந்துருச்சு. ஏன்னா இவர்கள் முன்பு ஒரு விஷயத்தை பேசிட்டு மறைமுகமா இருக்கும்போது வேற ஒண்ணு பேசுனாங்க அப்படின்னா இதை எப்படி ஏத்துக்க முடியும்? முக்கியமா சொல்லணும்னா தனுசு ராசினுடைய அதாவது பெற்றோர்கள் இருப்பாங்க பாத்தீங்களா, இவங்களுடைய பெற்றோர்களுடைய அதாவது சார்ந்த அதாவது தனுசு ராசினுடைய சகோதர சகோதரிகள்கிட்ட எல்லாம் போயிட்டு இவங்களை பத்தி தரைக்குறைவா பேசுறதுன்னு யதார்த்தமா பேசக்கூடிய விஷயங்கள் என்பது பல மடங்கு அதிகரிச்சிருச்சு. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு கோபம் வர ஆரம்பிச்சிருக்கு தன்னுடைய பெற்றோர்கள் மேலேயே. முக்கியமா இந்த தனுசு ராசிக்காரர்கள் நம்ம பத்தி சொல்லியிருக்கோம், எல்லார் மேலையும் பாரபட்சம் இல்லாம அன்பு காமிப்பாங்க அப்படின்றது. இவர்கள் இந்த அளவுக்கு மற்றவர்கள் மேல அன்பையும் பாசத்தையும் காமித்தாலும் மற்றவர்களுக்கு அது புரிய போறதே கிடையாதுன்னு தாங்க சொல்லணும். ஏன்னா இவர்கள் உண்மையான அன்பையும் பாசத்தையும் தான் மத்தவங்க மேல காமிக்காங்க. ஆனா மத்தவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க போலியா நடிக்கிறாங்க, சொத்துக்காக நடிக்கிறாங்க, இவங்க ஒரு காரணத்தாலதான் நம்ம கிட்ட அன்பு இருக்கிற மாதிரி காமிச்சுக்கிறாங்க அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையுமே இவங்க தப்பா தாங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொல்லணும். இப்ப வரைக்குமே இந்த தனுசு ராசிக்காருடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட விஷயங்கள் தாங்க நடந்திருக்கு. இந்த தனுசு ராசிக்காரர்கள் எல்லார்கிட்டையுமே அன்பு காமிப்பாங்க நம்ம சொல்லியிருந்தோம். ஆனா இப்போ இருக்கக்கூடிய நிலைமையை வச்சு பார்க்கும்போது இவர்கள் தனிமையை விரும்பக்கூடிய ஒரு நபரா மாறிக்கிட்டு இருக்காங்கன்னு தாங்க சொல்லணும். அதாவது சொல்ல போனா தனுசு ராசினுடைய வாழ்க்கையில யாரு நல்லவங்க, யாரு கெட்டவங்க, யாரு நமக்கு உண்மையா இருப்பா, யாரு நம்ம கூட பொய்யா பழகுறாங்க அப்படின்றதெல்லாம் பெருசாலாம் கணிக்க முடியாது. எல்லார் மேலேயும் அன்பு வச்சனால இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில இவர்களுக்கு யாரு உண்மையா தப்பு அப்படின்றது எதுவுமே தெரியாம குழம்பி போயிட்டாங்கன்னு தாங்க சொல்லணும். இதனால் வரைக்குமே இவர்கள் பல விஷயங்களை குழம்பி போய் நிறைய விஷயங்களை யோசிச்சு மனசுல வேதனைப்பட்டு யாருக்கூடையும் பேச முடியாம தனிமையிலும் ரொம்ப வறுமைப்பட்டு கஷ்டப்பட்டு இருந்திருக்காங்க. முக்கியமா நம்பினவங்க எல்லாருமே இவர்களை ரொம்ப எளிமையா பயன்படுத்திக்கிட்டு இவருடைய சொத்துக்களையும் இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நல்லதுகளையும் அடைஞ்சிட்டு போயிட்டாங்க. ஆனா இப்போ இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில என்னதாங்க மாறப்போகுது, எதுவுமே மாற்றம் இல்லையா அப்படின்னு கேட்டு ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. முக்கியமா அந்த கடவுளை ஒவ்வொரு நாளுமே திட்டிருக்காங்க. என்னுடைய வாழ்க்கையில மட்டும் ஏன் சாமி இப்படிப்பட்ட கஷ்டங்களை கொடுக்குற, என்னுடைய வாழ்க்கையில மட்டும் ஏன் இந்த அளவுக்கு துன்பத்தை கொடுக்குற, நான் என்ன தவறு செஞ்சேன், என்னுடைய வாழ்க்கை நீ மாத்தி எனக்காக சந்தோஷத்தை கொடுக்க மாட்டேன்னு ஒவ்வொரு நாளும் இந்த தனுசு ராசிக்காரர்கள் எல்லா நாளுமே அந்த கடவுளை பார்த்து திட்டாத குறை இல்லை. ஆனா உண்மையை சொல்லணும்னா தனுசு ராசினுடைய வாழ்க்கை மாற ஆரம்பிச்சிருச்சுங்க. இது நாள் வரைக்குமே சந்தித்த விஷயங்களை விட இனி வரக்கூடிய காலங்கள்ல சந்தோஷத்தை மகிழ்ச்சியை மட்டும் தனுசு ராசிக்காரர்கள் தன்வசப்படுத்திக் கொள்ளப் போகிறார்கள். முக்கியமா தனுசு ராசிக்காரர்கள் எந்த இடத்துல தன்னுடைய வாழ்க்கையை இழந்துட்டோம்னு சொல்லி கண்ணீர் விட்டாங்களோ அதே இடத்துல தன்னுடைய வாழ்க்கையை மறுபடியும் ஆரம்பிக்க போகிறார்கள். எந்த இடத்துல தொலைச்சோமோ அந்த இடத்துல தான் தேடணும். அதே போலதான் எந்த இடத்துல முடிஞ்சிச்சோ அதே இடத்துல தன்னுடைய வாழ்க்கையை மறுபடியும் தொடர இருக்கிறார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். சரி, வருகின்ற காலங்களில் தனுசு ராசினுடைய வாழ்க்கை எப்படி அமைய போகுது, எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப்போகிறார்கள், என்னதான் வாழ்க்கையா இருக்க போகுதுன்ற குழப்பம் இருக்கா, அது என்ன, எப்படிப்பட்ட வாழ்க்கை நடக்க போகுதுன்றதை தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். தனுசு ராசிக்காரர்கள் அப்படின்னாலே முதல் விஷயமே இவருடைய வாழ்க்கையில திரும்ப மாற்றம் ஏற்பட போகுது. குடும்பத்தால் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த சுமைகளும் சரி, குடும்பத்தால் ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகளும் சரி, முழுவதுமாக இவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி குடும்பத்தின் மூலியமாகவே நல்லதும் சந்தோஷங்களும் நிறைஞ்சிருக்க போகுது இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில. ரொம்ப காலமாகவே தனுசு ராசிக்காரர்களை நிறைய நபர்கள் மதிக்காமலும் இவர்களை அவமானப்படுத்திக்கிட்டும் இருந்தாங்க குடும்பத்தார்களே. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட அவமானங்களை சந்திக்க வேண்டிய அவசியம் என்பது இல்லை. தனுசு ராசினுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அந்த சின்ன சின்ன கஷ்டங்களும் சரி வாழ்க்கையிலிருந்து முழுவதுமாக நீங்கி மகிழ்ச்சிகளையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப நாட்களாகவே தனுசு ராசினுடைய வாழ்க்கையில திருமணம் நடக்கும்ன்றது ஒரு மிகப்பெரிய ஆசைன்னு சொல்லலாம். முக்கியமா இவருடைய குடும்பத்தார்கள் இவர்கள் காக்க பார்க்காத இடமும் கிடையாது. ஆனாலும் கூட இவர்களுக்கு அந்த திருமண வாழ்க்கைன்றது சரியா அமையவே இல்லைன்னு தாங்க சொல்லணும். ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் நினைச்சு வருத்தப்படவோ இல்ல கலங்கவோ கண்ணீர் விட வேண்டிய அவசியமோ இருக்க போறது கிடையாது. ஏன்னா இந்த ஒரு விஷயத்தினுடைய பிரச்சனையுடைய அந்த மாற்றங்களை சந்திக்க இருக்கிறார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். இனி வரக்கூடிய காலங்கள்ல தனுசு ராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட ஆசைகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க அவங்களுடைய வாழ்க்கை நிறைவேறும். முக்கியமா தொழில் தொடங்கலாம்னு நினைக்கிறீங்க அப்படின்ற போது இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு ரொம்ப சாதகமா அமைய போகுதுங்க. நீங்க தொழில எந்த இடத்துல உங்களுடைய வாழ்க்கையை வெற்றி அடைய நினைக்கிறீங்களோ அதை விட பல மடங்கு லாபத்துல நீங்க உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி அடைவீர்கள். முக்கியமா நீங்க எந்த இடத்துல உங்களுடைய வாழ்க்கையை தொலைச்சிட்டேங்கன்னு சொல்லி ரொம்ப கண்ணீர் விட்டு அழுதீர்களோ அதே இடத்துலயே இந்த தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையினுடைய உச்சத்தை அடைவார்கள். முக்கியமா தன்னுடைய நெருங்கிய நபர்கள், சொந்தக்காரர்கள்னு எத்தனை நபர்கள் இவர்களை வன்மையிலும் நிறைய கோபத்திலும் திட்டியிருக்காங்க. ஆனா இனி உங்களை யாரும் திட்ட முடியாத இடத்திற்கு நீங்க செல்லக்கூடிய நேர காலங்கள் என்பது வந்துருச்சு. இந்த தனுசு ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலும் சரிங்க அது லாபமாகவும் இருக்கும். முக்கியமா எந்த ஒரு இடத்துலையும் இவர்களை யாரும் பகிக்க முடியாத அளவுக்கு இவருடைய வளர்ச்சின்றது அதிகரிக்க போகுது. நிலையான ஒரு வாழ்க்கையும் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையும் நீங்கள் ஏற்படுத்தி கொண்டு உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கு தயாராகி கொள்ளுங்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். இனி எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்காது. முக்கியமா சொல்லணும்னா உடல் சார்ந்த நோய் உபாதைகள் ரொம்ப நாட்களாகவே உங்களுடைய வாழ்க்கையில பாதிப்பு ஏற்படுத்துச்சு. முக்கியமா நிறைய நபர்கள் உங்களுடைய நோய்களை பார்த்து அருவருப்பாகவும் உங்களை விட்டு தள்ளி இருக்கணும் அப்படின்றதுக்காகவும் நிறையவே முயற்சி பண்ணாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் நோய் பிரச்சனைகள் இல்லாமலும் துன்பங்கள் இல்லாமலும் மகிழ்ச்சியாக வாழ ஆரம்பிப்பார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசினுடைய வாழ்க்கையில ஒரு சில கோபங்களும் பிரச்சனைகளும் ஏற்பட்டிருக்கும் இவரிடமிருந்து. ஆனா இதெல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல சரி செய்து கொண்டு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் எல்லாரும் முன்னும் வாழ ஆரம்பிப்பார்கள். இந்த தனுசு ராசிக்காரருடைய வாழ்க்கையில அரசாங்க உத்தியோகம் வேணும்ன்றதுக்காக பல வருஷங்களாக போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இனி அந்த ஒரு விஷயத்திற்காக இவருடைய போராட வேண்டிய அவசியம் என்பது இல்லை. இவருடைய வாழ்க்கையில இவருடைய முயற்சியே இவருடைய வாழ்க்கையினுடைய வெற்றியை ஏற்படுத்தி கொண்டு எந்த ஒரு வேலைக்காக இவங்க போராடிக்கிட்டு இருந்தாங்களோ அந்த ஒரு வேலையே இவர்களுடைய வாழ்க்கையில ரொம்ப எளிமையா கிடைக்க போகுது. இனி எந்த ஒரு இடத்துலையும் யாருக்காகவும் எந்த ஒரு நேரத்திலையும் கையே வேண்டிய வேண்டிய அவசியம் இல்லாமல் எல்லா இடத்துலையும் இவர்களுடைய கைகள் என்பது ஓங்கி இருக்க போகுது. இனி இந்த தனுசு ராசிக்காரர்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா எல்லாமே இவருடைய கையில் தாங்க இருக்க போகுது. தன்னுடைய வாழ்க்கையவே தன் கையால் மாற்றிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு காலங்கள் என்பது இவர்களுக்கு கிடைச்சிருக்கு. இனி எந்த ஒரு நேரத்திலையும் இவர்கள் மற்றவர்களை பார்த்து பயப்படவோ இல்ல தன்னுடைய வாழ்க்கையை இவர்கள் ஏதாவது செஞ்சிருவாங்கன்றதுக்காக கண்ணீரிடவோ வேண்டிய எந்த ஒரு அவசியங்களும் இருக்க போறது கிடையாது. முழுமையான வாழ்க்கையை தன் வசப்படுத்திக் கொண்டு தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களிலிருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் முழுவதுமாக மாற்றி சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய காலங்கள் என்பதும் நேரங்கள் என்பதும் அமைஞ்சிருச்சு. இனி இவர்களுடைய வாழ்க்கையை இவர்கள் கையாண்டுகிட்டாலே போதுங்க, எல்லாமே மாறும். எல்லா விதமான பிரச்சனைகளும் நீங்கும். எல்லாமே இவங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளாக ஏற்படுத்தி கொடுக்கும். எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில தொலைச்சிட்டீங்கன்னு சொல்லி வருத்தப்பட்டீங்களோ அது எல்லாம் உங்களுக்கானதாக இருக்க போகுது. உங்க வாழ்க்கையில நீங்க அன்புக்காக நிறைய இயங்கிருப்பீங்க. மற்றவர்கள் மேல அன்பு வச்சு பொய்யான அந்த அன்பை உங்ககிட்ட இருந்து பார்த்திருக்க முடியும். அதாவது நீங்க மற்றவங்களுக்கு மேல உண்மையான அன்பு வச்சாலும் அவருடைய பொய்யான அன்பை உங்களால பார்த்திருக்க முடியும். இனி வரக்கூடிய காலங்களில் அப்படிப்பட்ட விஷயங்கள் இருந்து உங்களுக்கான தீர்வுகளையும் மாற்றத்தையும் நீங்கள் சந்திக்க முடியும். எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கை உங்களுக்கு அமைய போகுது. எல்லாரிடமும் இருந்தும் உங்களுக்கான பிரச்சனைகள் என்பது நீங்க போகுது. எல்லாரிடமும் நீங்க காமிக்கக்கூடிய அன்பு உங்கள் மேலேயே மறுபடியும் பல மடங்கு அன்பாக திரும்பி வரப்போகுது. இனி எந்த ஒரு இடத்திலும் எதற்காகவும் நீங்கள் கண்ணீரிட வேண்டிய அவசியமோ அதற்கான சூழ்நிலைகளோ அமைய போறது கிடையாது. முழுமையான மாற்றங்களை வாழ்க்கையில் ஏற்படுத்திக் கொண்டு எல்லாரிடமும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ ஆரம்பிப்பீர்கள். காத்திருந்த காலங்கள் இனி வீண் போகாது என்பதை உறுதியேற்படுத்துகிறது. நம்பிக்கோடு காத்திருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களும் நீங்கி நல்லது நடக்கும். முழுமையான மாற்றங்களுடன் சந்தோஷமாக வாழ தயாராக கொள்ளுங்கள். நம்பிக்கோடுங்கள், நிச்சயம் நல்லது நடக்கும். எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கை அமையட்டும். நம்பிக்கோடு இருந்தால் நல்லது நடக்கும். இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போது என்ன வாழ்க்கைன்றதா பார்த்தாச்சு. கண்டிப்பா உங்களுக்கு இது பயனுள்ளதா இருக்கும். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி.